ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ஓடும் பேருந்தில் தங்க நகையை திருடிய வழக்கில் கைது செய்யப்பட்ட திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதியை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்து உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் காசோலையில் கையெழுத்திடும் அதிகாரமும் அவரிடம் இருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல வருடங்களாக நகை பணம் திருடியதாகவும் அது அவருக்கு உளவியல் பிரச்சனை எனவும் திருடுவது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்ததாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நகை பணம் திருடும் அளவுக்கு இப்படி ஒரு நோய் மருத்துவ உலகத்தில் உள்ளதா? அவர் பற்றி சொல்லப்படும் தகவல்கள் உண்மையாக இருக்குமா என மருத்துவ உளவியல் நிபுணர் டாக்டர் சுனில்குமாரிடம் நாம் கேட்டபோது இது பற்றிய ஆச்சரிய தகவல்களை அவர் கூறினார்.
Kleptomania is an impulse control disorder அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஒரு இம்பல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளுக்கு அது செய்யணும் செய்யணும் செய்யணும்னு தோணும்,
தோணும். Okay sir. Okay.
அந்த அர்ஜி வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
குறிப்பா இங்க வந்து ஒரு விஷயத்த திருடணுன்றதா இருக்கும், அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளா இருக்கும்.
Okay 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 okay. ம்.
அப்புறம் வந்து ஒரு மோஸ்ட்லி வந்து அதுக்கு வேல்யூ இல்லாத ஒரு பொருளா இருக்கும்.
அதாவது கிளெப்டோமேனியா எனப்படும் உளவியல் பிரச்சனை உள்ளவர்கள் மிக குறைந்த விலையிலுள்ள கீ செயின், பொம்மை போன்ற சின்ன சின்ன பொருட்களைத்தான் திருடுவார்கள். ஆனால் இப்படி விலை உயர்ந்த பொருட்களையோ பணத்தையோ திருட மாட்டார்கள். அதுவும் கிளெப்டோமேனியா உள்ளவர்கள் திருடுவது அவர்களுக்கு தேவையே இல்லாத பொருளாக கூட இருக்கும். ஆனால் அதை திருட வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்குள் தூண்டப்படும். அப்படி திருடியதும் அவர்களுக்குள் ஒரு நிம்மதி கிடைக்கும். அது அவர்களுக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கும். யாரிடமும் மாட்டாமல் இருப்பதும் அவர்களுக்கு ஓர் ஆனந்தத்தை தரும். அந்த குறிக்கோளை அடைந்துவிட்டேன் என்ற எண்ணத்தை கொடுக்கும்.
அந்த இம்பல்ஸ் கண்ட்ரோல் டிசார்டர்ன்றது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது திருடுறது, தலையில இருந்து முடிய பிடுங்கிறது, ஏதாவது ஒரு பொருளுக்கு தீ வைக்கணும்னு தோன்றது, அந்த மாதிரி நிறைய இம்பல்ஸ் கண்ட்ரோல் டிசார்டர் இருக்கு.
ம். ஓகே.
அந்த Impulse control டிசார்டர்ல கிளெப்டோமேனியான்றது ஒரு disorder.
Okay. Okay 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 okay. அதுல ஒண்ணு இது.
ஆமா, அதுல ஒண்ணு இது. அதுல வந்து இந்த மாதிரி 5 சவரன் நகையெல்லாம் திருடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஓகே ஓகே. ஜெனட்டிக்கா வருமான்னு கேக்குறேன்.
ஜெனட்டிக்கலா வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கம்மி தான்.
வாய்ப்பு கம்மி. ஓகே.
ஆமா, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு யூஸ்வலா அது என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப அதை திருடுற வரைக்கும் உள்ள ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும்,
ம் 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 ம்.
திருடிட்ட பிறகு ஒரு நிம்மதியா இருக்கும்.
ஜட்ஜு ஒருவரே இப்படிப்பட்ட உளவியல் சிக்கலால் பாதிக்கப்பட்டு என்னிடம் கவுன்சிலிங்கிற்கு வந்துள்ளார். ஆனால் 5 சவரன் நகையை திருடுவதையெல்லாம் கிளெப்டோமேனியா என்கிற உளவியல் பிரச்சனையில் வாய்ப்பு குறைவு என சுட்டிக்காட்டுகிறார் டாக்டர் சுனில்குமார்.
நம்ம கவுன்சிலிங், அப்புறம் வந்து இது இந்த இம்பல்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான சில சைக்கலாஜிக்கல் மெக்கானிசம் தான் சொல்லித் தரணும் உங்களுக்கு.
Okay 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 okay.
ஏன்னா இது வந்து ரொம்ப வந்து நிறைய பதட்டம், போர் அடிக்குது, ரொம்ப மன அழுத்தம் இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
Okay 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 okay. But ஆனால் இது டிசீஸாக இருந்து கண்டுபிடிச்சா இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா சார்?
டிசீஸா இருந்து கண்டுபிடிச்ச பனிஷ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அது வந்து பட் யூஸ்வலாக இந்த மாதிரி 5 சவரன் திருடுறதெல்லாம் வந்து நடக்காது.
ஓகே.
அது வந்து இப்போ உங்க வீட்டுக்கு நான் வந்தேன்னா ஒரு சின்ன ஒரு கீ செயினோ இல்லை அந்த மாதிரி எனக்கு திருடிட்டு போறது வந்து எனக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கும், யார்கிட்டையும் நான் மாட்டிக்கலன்ற ஒரு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், அதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்ற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுக்கும்.
ம். ஓகே okay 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 okay.
விலை மதிப்பற்ற பொருளை தான் திருடுவாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத பொருளாக தான் இருக்கும் அது.
இருக்கும். Okay okay. இவ்வளவு விலை மதிப்புள்ள பொருட்களை வந்து திருட மாட்டாங்க.
ஆமா, ஆமா ஆமா, அதை திருட மாட்டாங்க.
Okay sir, okay sir, okay.
அதாவது இது வந்து பினான்சியல் கெயினுக்காகவும் பண்ண மாட்டாங்க, இல்லை ஒருத்தர் மேல ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காகவும் இது பண்ண மாட்டாங்க.
இது வந்து சின்ன வயசுலயே இருக்கும்ல சார்? சின்ன வயசுலயே இந்த பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா, பொதுவா சின்ன வயசுலயே இருக்கும்.
Okay
கடைக்கெல்லாம் போய் ஒரு வந்து ஏதாவது ஒண்ணு நவுட்டிட்டு வர்றது அந்த மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்க.
okay sir, okay sir, okay sir, okay sir.
இந்தம்மா வந்து எனக்கு டிசீஸ்ன்றாங்களா அதை?
அப்படிதான் சொல்லிக்கிறாங்க சார். இவங்க வந்து தொடர்ச்சியாகவே இந்த மாதிரி இருக்கு, இது மாதிரி ஏற்கனவே சிக்கியிருக்காங்க, இது எனக்கு வந்து இதாக இருக்கு அப்படின்னு அவங்க கொண்டு வராங்க.
ஆ ஆ ஓகே
ஆமாம்.
Okay okay.
ஆனால் அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது மாதிரி டிசீஸ் இருக்கிறவங்க விலை உயர்ந்த பொருட்களை திருடினதா இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, விலை உயர்ந்த பொருளை திருடின மாதிரி எனக்கு இது வரைக்கும் நான் கேள்விப்படலை. எனக்கு என்கிட்ட ஒரு ஜட்ஜ் ஒருத்தரே திருடு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோட வந்திருந்தாரு.
ஓ ஓ, அவர் என்ன மாதிரி இதெல்லாம் திருடினார் சார்?
அவர் வந்து ரொம்ப சின்ன சின்ன புட்டி பொருட்களை தான் எடுப்பாரு.
ஓ,
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு யாருக்காவது எங்கேயாவது போனா ரொம்ப சின்ன பொருள்
ஓகே சார், okay sir, okay sir, okay sir,
எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு வந்துருவாரு.
okay sir, okay sir, okay sir.
ம்.
சரிங்க சார். இதுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அதை க்யூர் பண்ண முயற்சிக்கலாம்.
ஆமா, சில நேரங்கள்ல வந்து அந்த மெடிசன் கொடுப்பாங்க, அந்த இம்பல்ஸை வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்றதுக்கு.
ஓ, மெடிசனும் இருக்குது இதுக்கு.
ஆமா, மெடிசனும் இருக்கு.
ஓகே சார். மெடிசனும் கொடுத்து, அதாவது மனநல மருத்துவர் மூலமாக மெடிசனும் கொடுக்கணும், ப்ளஸ் வந்து மருத்துவ உளவியல் நிபுணருடைய கவுன்சிலிங்கும் கொடுக்கணும்னு சொல்றீங்க.
இல்லைன்னா சைக்கோதெரப்பி தான் கொடுக்கணும். ஆமா, சிகிச்சையும் தேவை.
Okay sir, okay sir.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.